ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் காலை, மாலை, இரவு வணக்கம். உங்களுக்கு ஒரு லோடு வண்டி எடுக்கணும் அப்படின்னா டாடா ஏஸ் எடுக்கணும்னா ஒரு இடம், தோஸ்த் எடுக்கணும்னா ஒரு இடம், பிக்கப் எடுக்கணும்னா ஒரு இடம், அப்படி நீங்கள் போக தேவையில்ல. உங்களுக்காகவே நம்ம மதுரை மாநகராட்சியில் விளாங்குடி ஏரியாவில் சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங் அப்படின்ற நம்ம கம்பெனியில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடல் மாதிரி நம்பி இருக்கக்கூடிய வகை வகையான லோடு வண்டியை நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் ஒரே இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். ஆமாம், நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்ட் தான். இந்த வீடியோ எதை பற்றினது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வீடியோ தான். அப்படியே வந்தீங்கன்னா மொதல் வந்து இந்த வீடியோவில் டாடா ஏஸ் நம்மகிட்ட என்னென்ன இருக்குது, சின்ன வண்டி, உங்களுக்கு பட்ஜெட்டான இருக்கக்கூடிய வண்டி டாடா ஏஸ் தான். கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி அதிகமாக போகக்கூடிய வண்டி, எப்போ சீசன் வரையா போகாது, எப்போனாலும் போகும். அதனால் இப்போதைக்கு என்ன வாங்க, ஃபர்ஸ்ட்டு டாடா ஏஸில் பட்ஜெட் வைஸாக லோவாக இருக்கிறது 2017 மாடலு. இதுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோக்குரிய லிங்க்கு இந்த கார்னரில் தெரியும். அந்த இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இதோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இது 2017 மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் 2ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துரும். மதுரை நம்பர், ரெண்டே ஓனர். இது இப்போ 2017 மெகா எக்ஸல், மெகா கிடையாது, மெகா எக்ஸல். தொட்டி ஹெச்எஸ் லென்த் அதிகமாக வச்சு தொட்டி நீளம் அதிகமாக இருக்கக்கூடிய வண்டி. ட்ரே கணக்கில் போடுறவங்களுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய வண்டி தான் இது. BS4 தான் உங்களுக்கு.
பட் அங்க என்ன கிணற வெட்டிக்கிட்டு இருக்காங்க, பேசியா?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா அதிகபட்ச ரேட்டு. இது நேரில் வந்தீங்கன்னா ரேட்டையும் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸு இதுக்கு 2 ரூபாலேருந்து 2.25 வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். உங்கள் ப்ரூஃபுகளை பொறுத்து இன்னும் அதிகம் தந்தாங்கன்னா
எப்பா உன்னை 9 தானே கேட்டோம்.
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா.
இல்லை எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகம் கிடைச்சதுன்னா கிடைச்சது தான். இங்கே இருக்கிற காட்ட போகிற எல்லா வண்டிக்குமே ஒரு பேஸான ஃபினான்ஸ் வேல்யூ சொல்லிடுறேன். 80,000 to 1 லட்சம் இது வந்து அதிகபட்ச ஃபினான்ஸு முன்பண தேவை உங்கள் கையில் இருக்கிறது. அதுக்கப்புறம் குறைஞ்சாலும் சரி, அதுலேருந்து கூடாது, ஒரு ரூபாய்க்கு மேலே கூடாது, அது கீழே குறைஞ்சாதான் உண்டு. உங்கள் ப்ரூஃபை பொறுத்து, உங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து, நீங்கள் பழைய கஸ்டமரான்றதை பொறுத்து அது மாறும். சரி, இதுக்கு அடுத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். டாடா ஏஸ் ஹெச்டியில் BS4 engine வச்சு உங்களுக்கு ஒரு பாடி புதுசாக கட்டி 4 டயர் புதுசாக போட்டு எஃப்சி இன்சூரன்ஸு போன மாதம் தான் எடுத்தது, ஒரு வருஷம் கரண்டோட இருக்குது. அது மதுரை நம்பர் 59, ரெண்டே ஓனர், 14 மாடலில். உங்களுக்கு இந்த கண்டிஷனில் ஒரு பட்ஜெட்டான வண்டி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப லோ மாடலாக இருக்காது கூடாது, உடப்பு கண்டிஷன் ஆயிரும், நான் ஏன்னா நடுவில் இருக்குது, ரொம்ப லேட்டஸ்ட்டும் கிடையாது, ரொம்ப லோ மாடலும் கிடையாது, நடுவாக்கில் இருக்கிறனால உங்களுக்கு ஏற்ற வண்டி தான் இது. ஃபினான்ஸ்னால இந்த வண்டிக்கு பண்ணி தரலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், மதுரை நம்பர், 2 ஓனர். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
நம்ம 4 லட்சம் கிடையாது, 3 லட்சமும் கிடையாது, 2 லட்சம் கிடையாது.
சூப்பருங்க. அப்ப எவ்வளவு?
1 லட்சமும் கிடையாது.
எவ்வளவுடா?
வண்டியே கிடையாது, வித்துருச்சு வண்டி.
3,20,000 ரூபா சொல்கிறோம். இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா 14 3.20 சொல்கிறேன், 17 3.10 சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு வண்டியோட ஒவ்வொரு கண்டிஷனோட ஒவ்வொரு முன்மனத்தோட சாரி ஒவ்வொரு அவசரத்தை விற்கணுன்ற அவசரத்தோட வருவாங்க. சில பேர் வச்சு விற்கணும்னு பார்ப்பாங்க, இல்லை சில பேர் போட்ட காசை எடுக்கணுன்ற மாதிரி பார்ப்பாங்க. அதனால் ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு கஸ்டமரை பொறுத்து அவங்க தோதை பொறுத்து ரேட்டு சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு இவர் பாடி போட்டு டயர் போட்டு பெயிண்ட் அடித்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்து இந்த கண்டிஷனில் இந்த ரேட்டு.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
அந்த வண்டிக்கு அந்த கண்டிஷனுக்கு அந்த ஓனருக்கு என்னென்ன செலவாயிருக்கோ அதை வச்சு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அவ்வளோதான். சரியா? இது வந்து ரேட்டு இதுதான் 3.20 சொல்கிறது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் உள்ளே வந்திருக்குது நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில். அதனால உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணிட்டு முடிஞ்ச அளவு நேரில் வந்துருங்க. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட ஃபோன் நம்பரு. எப்போனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அட்டன் பண்ணுவேன். பர்சனல் நம்பர் தான். காலைல 10 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். நம்ம வீடு ஆஃபீஸ் ஒரே இடம் தான். அதனால் வரப்போ நீங்கள் கால் பண்ணிட்டு எப்போ வரீங்களோ என்ன ஏதுன்ற லொக்கேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போக இந்த வண்டிக்கு நம்ம ப்ரீவியஸ் வீடியோ இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து இந்த வண்டி ஒரு இன்ட்ராவும் சேர்த்து போட்டிருப்பேன். அதுக்குரிய லிங்க் தான் இது. இதை தொட்டு இந்த இதுக்குரிய ஃபுல் டீட்டெயில்ஸோட இந்த வண்டியை பார்த்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் கண்டிஷனு எல்லாமே தெளிவாக பண்ணி கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு நான் காட்ட போகிறது டாடா ஏஸ் தான் காட்ட போகிறேன். அதனால் உங்களுக்கு பிக்கப் தேவைன்னா ஒவ்வொரு பார்ட்டாக தனியாக போட போகிறேன். ஃபஸ்ட்டு டாடா ஏஸ், அடுத்து தோஸ்து, இன்ட்ரா, பிக்கப், இந்த ஆர்டரில் தான் வீடியோ போக போகுது. அதனால் உங்களுக்கு தேவையான பாட்டு ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்க போகிறது இந்த பட்ஜெட் அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடல் BS4ல் இன்ஜின் வச்ச இந்த வண்டி ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. TN 63 Sivaganga நம்பரில் பாடி புதுசு போட்டு 4 டயரும் புதுசாக போட்டு பேட்டரி புதுசாக போட்டு உங்களுக்கு 2 ஓனரில் எங்கேயுமே கிடைக்காது இப்போதைக்கு. ஏன்னா டஃப்பாக தான் அதிகமாக கிடைக்குது இந்த வண்டி. இந்த இன்ஜினை வச்சு நிறைய பேர் கேட்டு இல்லை இல்லைன்னு நம்ம சொல்லி அனுப்பிச்சாச்சு.
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு?
டாடா ஏஸ் இருக்கா? வண்டி இல்லை.
மாப்பிள நீ கேளு.
ஆமா
டாடா ஏஸ் வண்டி இல்லை.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா.
டாடா ஏஸ் இருக்கா? வண்டி இல்லை.
மாமா நீ கேளு.
டாடா ஏஸ் இருக்கா? வண்டி இல்லை.
வண்டி இப்போதான் வந்திருக்கு. அதனால உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த எப்பயும் போல சொல்கிறதா ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தகவல் தெரிவி வச்சுருங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து அடுத்த வருஷம் 7ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் வர 7ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. ஆமாம், இன்சூரன்ஸ் மட்டும் கொஞ்சம் பக்கமாக இருக்குது. அதுக்குரிய ரேட்டை நம்ம பேரம் பேசி கொடுத்துக்கலாம். இதுக்கு ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ரூபா டு 3.25 வரைக்கும் அதிகபட்சம். இப்போ நீங்கள் ப்ரூஃபை வச்சு உங்கள் லொக்காலிட்டியை பொறுத்து அதுக்கு மேலே கூடினாலும் கூடினது தான்.
பத்தடு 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 பத்தடு.
முன்பணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 80,000 டு 1 லட்சம் உங்களுக்கு தேவைப்படும். அது உங்கள்கிட்ட கையில் இருந்துச்சு, என்னால் 1 ரூபா வரைக்கும் அதிகபட்சம் போட முடியும் அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் வண்டி, இன்ஜின் சுத்தமாக இருக்குது. நேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும் இன்ஜின். இது 18 கோல்டு டைப்பு. இதே இது 18ல் இன்னொரு வண்டி இருக்குது, ஏஸ் ஹெச்டி டைப்பு. இந்த ஊத்துதியா
என்ன வெயிலு!
என்னங்க இது, ஒரே ஈரமா இருக்கு?
வேர்த்து கொட்டுதுங்க. ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட் அந்த மாதிரி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த 18 மாதிரியே தான் இதுவும் 18 தான், பியூர் 18. ஆனால் Ace HD face lift type. Face லிஃப்ட்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சுன்னா தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். மூஞ்சி வந்து அந்த ரவுண்டு டூமை காட்டிலும் உள்ளே தள்ளி இருப்பாங்க. அதை தள்ளுறப்ப ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் மேலே ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும், மேலே தூக்குன மாதிரி. இந்த குட்டையாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பர்பஸ்க்காக ஃபேஸ் லிஃப்ட் டைப்பு போட்டாங்க. ஆனால் வளர்த்தியாக இருக்கவங்களுக்கு தோள்பட்டை வலிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சில பேருக்கு பழைய வண்டி ஓட்டினவங்களுக்கு இது கம்ஃபர்ட்டாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து வேற ஒரு டிபேட்டு. நான் இந்த மாடலுக்கு இந்த வண்டிக்கு என்ன வித்தியாசம், இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, இந்த வண்டி கண்டிஷன் பார்ப்போம். இது வந்து 18 மாடல், பியூர் 18 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் 6ஆம் மாதம், அதாவது அடுத்த மாதம் லைவ்ல இருக்குது. பத்தொன்பதுமா ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப எங்களால் எஃப்சி எடுக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு 20 நாளுக்குள்ள இருந்துச்சு, ஒரு 30 நாளுக்கு உள்ளாப்புல இருந்துச்சுன்னா தான் நாங்கள் எஃப்சி எடுக்க முடியும். இதே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கனால எடுக்காமல் இருக்கோம். வேற 22, ஆமாம், அடுத்த மாதம் 22ஆம் தேதி, இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கு, எடுக்க முடியாது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு ஒரு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போடுவோம். ஐடி வேல்யூ கூட வச்சு, ஏன்னா ஃபினான்ஸ் போடுவீங்க, அதனால உங்களுக்கு ஐடி வேல்யூ தான் பார்ப்பாங்க. ஐடி வேல்யூ கூட வச்சு தான் போடுவோம் எப்பயும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 57 Dindigul number. இந்த லோக்கல் திண்டுக்கல் நம்பர் தான், கிட்டத்தட்ட மதுரை 58க்கு அடுத்த நம்பர். அதனால இதுவுமே லோக்கல் நம்பர் தான். இதுவுமே டக்குன்னு போகக்கூடிய வண்டி தான். எல்லாம் இப்போ வந்த வண்டியை தான். இது இந்த வீடியோக்கும் லிங்க்கு, இந்த வீடியோக்கும் லிங்க்கு மேலே போட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் வீடியோ இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நகட்டி எல்லாம் பண்ணி காமிச்சிருப்பேன். அதை தெளிவாக போய் பார்த்துக்கோங்க. இதுக்குமே பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேமெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த வண்டியில் இருந்தது தான். ஆனால் பிளேவுட் எல்லாமே கொஞ்சம் மழையில் ஓட்டி லோடு ஓட்டி கொஞ்சம் புடச்சிருந்துச்சு. அதனால அதை அப்படியே எடுக்க சொல்லிட்டு புது பிளேவுட்களெல்லாம் போட சொல்லியிருக்கோம். பேக் டோர் பலகையிலேருந்து எல்லாமே புதுசு. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே புதுசு. எஃப்சி இன்சூரன்ஸ் ஏற்கனவே சொல்லிட்டு ஓனர் இந்த வண்டிக்கு 2 ஓனர். என்னன்னா 18 மாடல் 2 ஓனரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2020 என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். 2018 இந்த வண்டி எடுத்திருந்தாங்கன்னா மொதல் ஓனரு. லோடு எல்லாருக்குமே ரெகுலர் லோடு, என்ன பஞ்சாயத்தானாலும் எனக்கு லோடு ரெகுலராக ஓடும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. சில பேர் ஸ்டாண்டில் போட்டு அந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கு 18 மாடல் வந்து 2020 கொரோனா வந்ததில் ஃபுல் லாக்டவுன் ஆனதில் எல்லாருமே வண்டியை கொடுத்துட்டாங்க. ஃபேஸ் லிஃப்ட் டைப்பு. ஃபேஸ் லிஃப்ட்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சுன்னா தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். மூஞ்சி வந்து அந்த ரவுண்டு டூமை காட்டிலும் உள்ளே தள்ளி இருப்பாங்க. அதை தள்ளுறப்ப ஸ்டேரிங் வீட்டுக்கு பலசர ஜாமான் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் கூட இருந்தவங்க இருக்காங்க. அதனால நிறைய பேர் அவங்களோட கஷ்டத்துக்காக 18ல இருந்து 20 வரைக்கும் ஓட்டிட்டு 20ல கொடுத்துட்டாங்க. அப்படின்றப்ப 20ல இருந்து அடுத்து 21 வருஷம் வரைக்கும் யார்டில் இருந்திருக்கலாம், இல்லை கஸ்டமர்கிட்ட சும்மா வீட்டில் இருந்திருக்கலாம். ஆனால் 21க்கு மேலேயே இந்த மாடல் வண்டி எல்லாமே குறைஞ்சது 2 ஓனர் ஆயிடுச்சு. ஒரு ஓனர் வண்டி ஒரு ரேஷியோ கணக்கில் சொல்லணும்னா ஒரு 100 வண்டியில் ஒரு 20 வண்டி தான் ஒரு ஓனரில் கிடைக்கும். 80% உறுதியாக 2 ஓனர் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு ஓனர் வண்டியை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்ஜின் சுத்தமாக இருந்து, சேஸ் தெளிவாக இருந்து, பாடி தெளிவாக இருந்துச்சு, வண்டி சுத்தமாக இருந்துச்சு, லோக்கல் நம்பராக இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்துருங்க. ஒரு ஓனரில் நான் கிடைக்கிறேன்னு வெயிட் பண்ணாதீங்க. அப்படியே கிடைச்சாலும் ஒரு ஓனர் கிடைச்சாலும் இதை விட ஒரு 30,000 நான் 50,000 இந்த வண்டி ப்ரைஸை காட்டிலும் ஜாஸ்தி சொல்கிறாங்க.
5 ரூபா, 50 ரூபா. என்னது இது? ஆ! ஐயோ, பேப்பர் பண்டது. அட பாவிகளா, டேய், மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணாம் ஏமாத்திட்டு
அதனால தான் நம்ம எடுக்கிறது இல்லை. ஏன்னா அப்புறம் நமக்கு இங்கே கொண்டு வந்து அந்த வண்டியோட ரேட் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால 2 ஓனராக இருந்தாலும் இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் உள்ளே கொண்டு வந்துருவோம். நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்கும். இந்த கண்டிஷன்களை வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு நான் சொன்ன கண்டிஷன் அப்படியே இருக்குது அப்படின்னு நேரில் வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால முடிஞ்சளவு ஓப்பனாக இருக்க பார்க்குறேன். இதோட கண்டிஷன் ஏற்கனவே இதோட ஃபுல் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன இருக்குது, எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லியிருப்பேன். அதை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரில் வாங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு அவ்வளோதான். டாடா ஏஸ்ல நம்மளுக்கு 14லேருந்து 18 வரைக்கும் 4 வண்டி இப்போ போட்டிருக்கேன். இது எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க. அடுத்து ஆர்டர் என்ன சொன்னேன் மறந்துடுச்சு. டாடா ஏஸு, தோஸ்து, இன்ட்ரா, பிக்கப். ஆமாம் சரி, அடுத்து தோஸ்து பார்ப்போம். அப்பா நனல் நனல் நனல். தோஸ்து வண்டியில் 2014ல நம்ம ஸ்டார்டிங் ஆகுது. 3 தோஸ்து இருக்கு, 4மே 4 போல்ட்டு தான். தோஸ்து ஸ்ட்ராங் வேரியன்ட்டு. ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா TN 58 Madurai நம்பரில் ஒரு 14 தோஸ்து உங்களுக்கு எங்கேயுமே இப்போதைக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போதைக்கு நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் நிற்கிதுன்னு சொல்ல மாட்டேன். அது நிற்கிறது ஒரு 3 மாசமா. ஏன்டா 3 மாசமா விற்காம வச்சிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டிக்குரிய ஃபைனல் ரேட்டு கிடையாது.